ஓம் சக்தி. சக்தியில இந்த கொடுவாய் சேர்ந்த நாகேஸ்வரனுடைய மகன் சக்திவேல் பதினான்கு ஆண்டுகள் அம்மா சொன்ன மருந்தை இடைவிடாம கரெக்டா சாப்பிட்டு வந்தாரு. அப்ப படிப்படியா குணமாச்சா? இல்லைங்க. பதினாலு ஆண்டுகளும் அந்த வேதனை இருந்து கொண்டு தானே இருந்தது. பதினான்கு ஆண்டுகள் முடிந்த பின்னால் பிளஸ் டூ முடிச்சிட்டானுங்க. அப்புறம் அம்மாட்ட பாத பூஜைக்கு போகும்பொழுது அம்மா சொன்னாங்க, உனக்கு அந்த கிட்னி நல்லா ஆயிடுச்சுடா, நல்லது பண்ணிட்ட, போய் ஸ்கேன் பண்ணிப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அம்மா ஆஸ்பத்திரியிலே போய் ஸ்கேன் பண்ணி பார்க்க கிட்னி நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்களாமா. அது வரை கருப்பு கலராக இருந்த கிட்னி இப்போ நல்லா நிலையில நார்மலான கண்டிஷனில் இருந்தாங்களா. எப்படி பார்த்தீங்களா? மருந்து சாப்பிட்டதுனால குணமாச்சுன்ட்டு இல்லைங்க. அம்மா சொன்னதை செஞ்சா அந்த கால நேரம் வரும்பொழுது அந்த வினை கணக்கெல்லாம் தீர்ந்த வினால அம்மா உத்தரவுப்படி தானே மாறுது. அதுதான விஷயம். ஆனால் சொன்னபடி கேட்கணும். இது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயங்க. ஏன்னா நானும் எத்தனையோ பக்தர்கள் விசாரிச்சுக்கிறேன், இவ்வளவு காலம் ஒழுங்கா சின்சியரா அம்மா சொன்ன மருந்துகளை சாப்பிட்ட பக்தர்கள் யாருமே கிடையாது. எல்லாம் இடைவெளி விட்டுருவாங்க, இல்லை அப்படி சளிச்சு விட்டுருவாங்க, ஏதோ ஒன்று ஆட்டுப்பால் கிடைக்கல மாட்டுப்பால் கிடைக்கல ஏதோ ஏதோ காரணம் சொல்லுவாங்க. ஆனால் எப்படி பாருங்க, உறுதியாக நம்பிக்கையோட தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகள் சாப்பிட்டுருக்குறாங்க பாருங்க. இப்போ அந்த தம்பி வந்தங்க பிஇ முடிச்சு குஜராத்தில் ஒரு எம்என்சி கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கிறாருங்க சக்திகளை. அடுத்து பாருங்க, ஒரு சமயம் இந்த நாகேசனுடைய மகன் மகள் ரெண்டு தான் இவருக்கு, ரெண்டுமே கல்லூரியில் படிக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்க அப்பாட்ட சொல்ல அவர் கொஞ்சம் பயந்தார். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு படிப்பு செலவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு. சரி, காடு கொஞ்சம் இருக்குது, அதில் ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா வித்துட்டோம்னா இந்த காத்தாடி கம்பெனிக்கு விண்டு மில்லுக்கு கேட்குறாங்க, ஏதோ நல்ல காசு கிடைக்கி அதை வச்சு படிக்க வச்சலாம்னு சொல்லி அம்மாட்ட வந்து கேட்குறாரு. இப்போ அம்மா சொல்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் விற்க வேண்டாம், அதெல்லாம் இன்னும் நல்லா விலை வரும், நிறையா மதிப்பாகு, உனக்கு ஏண்டா பிள்ளைகளை படிக்க வைக்கிற பணம் வேணும், அவ்வளோதானே, நான் தர்றேன் போ அப்படின்ட்டாங்க அம்மா. சரி அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இவர் வந்துட்டார். பாருங்க அம்மா எப்படி செய்யுதுன்னு. இவருக்கு மொத்தமே இருக்கிறது முந்நூறு தென்னை மரங்க. அந்த முந்நூறு தென்னை மரத்தில் ஒரு கிராப்புக்கு எவ்வளோ தேங்காய் இங்கே வந்துரு. ஆனால் அம்மா என்ன பண்ணுது பாருங்க, இந்த பசங்க காலேஜில் போய் சேர்ந்த பின்னால் அந்த முந்நூறு தென்னை மரத்துலேருந்து ஒரு கிராப்புக்கு இருபதாயிரம் தேங்காய் விழுவுங்களா. எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க, ஒரு அறுவடைக்கு இருபதாயிரம் தேங்காய் விழுந்துங்களா. இது எத்தனை காலத்துக்கு இப்படி வந்தது? அவங்க ரெண்டு பேரும் படித்து முடிக்கிற வரைக்கும் அதே மாதிரி வந்ததுங்களா. அவங்களுடைய படிப்பு முடிஞ்ச பின்னால பழையபடி நார்மலான காப்பு தான் வந்ததுங்களாமா. இந்த இருபதாயிரம் எல்லாம் ஒரு தடவை கூட வரவே இல்லைங்களாமா சக்தியில. எப்படி பாருங்க. அப்புறம் இன்னொரு முறைங்க, அந்த சக்திவேலுக்கு இந்த இளைய சிறு வயதுல ஹார்ட்லேயும் ஓட்டை உண்டாயிடுச்சு. அதான் அம்மா கிட்ட கேட்கும் பொழுது, வேலை ஒன்றும் வேண்டாம், நான் சரி பண்ணிடுறேன் போன்ட்டாங்க. டாக்டர் எல்லாம் அதை ஆப்ரேஷன் பண்ணோன்னா ஆச்சா போச்சா நான் இவங்க அதுக்கு எதுக்கு இடம் கொடுக்காம அம்மா சொன்னபடி தான் செய்வேன்னு பேசாமல் இருந்துட்டாங்க. காலப்போக்கில் ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு அந்த ஓட்டை தானே சரியாயிருச்சுங்க. அம்மாவுடைய கருணை பாருங்க, சொன்னபடி கேட்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லைங்க, நாகேஸ்வரன் அவர் இளைஞராக இருக்கும் பொழுது, அவருக்கு இருபத்தி ரெண்டு வயசு, அப்போ கல்யாணம் ஆகலை. அவர் ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியார்ட்ட காமிச்சிருக்கார். அவர் நல்ல வித்வான். அவர் பார்த்து சொல்லிக்கிறாரு, தம்பி நாற்பத்தி ரெண்டு வயசுல உனக்கு ஒரு கண்டம் இருக்குது, உயிர் கண்டம். அநேகமாக அது மரணத்தான் உண்டு பண்ணும், மரணம்தான் உண்டு பண்ண. ஆனால் தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது, ஜாதகத்திலே இருக்குது. பெண் தெய்வத்தை நல்ல முறையில் பிடித்து கொண்டால், பெண் தெய்வத்தை உபாசனை செய்தால் நீ அந்த கண்டத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் உபாயம் சொல்லி கொடுத்தாருங்களா. அப்போ இவர் அம்மாட்ட வந்துட்டாருங்க. அப்புறம் அவர் சொல்லி கொடுத்த மாதிரி நல்லா உறுதியாக பிடிச்சிக்கிட்டாருங்க. எப்படி பாருங்க, அம்மா வந்து இப்படியெல்லாம் செய்கிறாங்க. இந்த தாய் தெய்வம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு கருணை தான் அதுக்கு, அன்பு, கருணை, பாசம். அதே மாதிரி பாருங்க, இந்த நாகேஸ்வரனுக்கு ஒரு சமயம் கால் வலி, பயங்கரமான கால் வலி. அதன் காரணமாக ஒரு ஆடிப்பூர விழாவுக்கு மருவத்தூர் வரலைங்க, வீட்டிலேயே இருந்துக்கிட்டார். அந்த நிலையில அன்று இரவு கனவுல அம்மா அவர்கள் முதல்ல அம்பாசிடர் காரில் வருவாங்க பாருங்க, அந்த காரில் அவங்க வீட்டுக்கு முன்னால் வந்து இறங்குறாங்க. இறங்கினவங்க உள்ளே வந்து படுத்துக்கிட்ட இவர்கிட்ட வந்து, என்னடா என்ன கால் வலியா, அதனால ஒரு நாள் கோயிலுக்கு வர முடியலையா, இதுக்கு அழுதுட்டு படுத்துக்கிற அப்படி சொல்லி அவருடைய காலை வந்து அந்த தொடைப்பகுதியில் அம்மா கையை வச்சாங்களாம். அடுத்த செகண்டா அந்த வலி இருக்கிற இடம் தெரியாம மறைஞ்சு வச்சாங்களாமா. எப்படி பாருங்க கருணை தெய்வம் எப்படி எப்படியெல்லாம் செய்து பாருங்க சக்தியில. இந்த மாதிரி நம்மளும் வந்து அம்மா சொன்னா சரி அப்படின்னு உறுதியா இருந்த அப்படின்னா வானமும் வசப்படும் சக்தியிலே. ஓம் சக்தி.